ரிசார்ட்டில் எம்எல்ஏக்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவில் மீன் செலவு என்னுடையது என்று பொறுப்பேற்றுள்ளார் அமைச்சர் ஜெயக்குமார். அதோடு எம்எல்ஏக்களை மன்னார்குடி குடும்பம் சிறப்பாக கவனித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் sasikala வுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அதிமுகவில் உள்கட்சி பூசல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து sasikala வை ஆதரித்த எம்எல்ஏக்கள் கூவத்தூரில் உள்ள ரிசார்ட்டில் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. மன்னார்குடி குடும்பத்தினருடன் நெருக்கமாக இருக்கும் அமைச்சர் ஒருவரே அனைத்தையும் கவனித்துக் கொண்டார். அவர் தரப்பினர் மூலம் எம்எல்ஏக்கள் கண்காணிக்கப்பட்டனர். 11 நாட்கள் ரிசார்ட்டில் தங்கியிருந்த எம்எல்ஏக்களுக்கும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கும் காரைக்குடி செட்டிநாடு ஸ்பெஷலிஸ்ட் மாஸ்டர்கள் மூலம் உணவு தயாரிக்கப்பட்டது. அதோடு சைவ உணவுக்கு என்று தனி மாஸ்டர்கள் இருந்தனர். ரிசார்ட்டில் உள்ள VVIP dining ஹாலில் எம்பிக்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ஆகியோருக்கு தனி இடமும் இவர்களின் உதவியாளர்கள், டிரைவர்கள் மற்றும் கட்சியினருக்கு தனி இடத்திலும் உணவு சப்ளை செய்யப்பட்டது. VVIPக்கள் டைனிங் ஹாலில் மற்றவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இதற்காக டைனிங் ஹால் வாசலில் அமைச்சரின் ஆதரவாளர்கள் காவல் இருந்தனர். அவர்கள் மற்றவர்களை அனுமதிக்கவில்லை. VVIPக்களாக கருதப்பட்ட எம்எல்ஏக்கள் மற்றவர்களை விட நன்றாக கவனிக்கப்பட்டனர். தினமும் அசைவ சைவ உணவுகள் கொடுக்கப்பட்டன. அமைச்சர் ஜெயக்குமார் தரப்பிலிருந்து வஞ்சிரம், சங்கரா, வவ்வால், சுறா, நெத்திலி உள்ளிட்ட மீன்கள் தினமும் சப்ளை செய்யப்பட்டன. இதற்காக ராயபுரத்திலிருந்து மீன்கள் ரிசார்ட்டுக்கு காரில் கொண்டு செல்லப்பட்டன. ரிசார்ட்டுக்கான பில் தொகை வந்தபோது தலைவரே மீன் செலவு என்னுடையது என்று அமைச்சர் ஜெயக்குமார் பொறுப்பேற்றுள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். இதுபோல பில் தொகையை கட்சியின் செல்வாக்கான நிர்வாகிகள் பொறுப்பேற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் ரிசார்ட்டின் பில் தொகையை மட்டும் கட்சியினர் வெளிப்படையாக தெரிவிக்க மறுத்துவிட்டனர். அதிமுக எம்எல்ஏக்கள் ரிசார்ட்டை காலி செய்ததும் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் ரிசார்ட் மூடப்பட்டு இருந்ததாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.